கண்ணெல்லாம் கண்மணி காரும் நபி உம் முகம், நினைவெல்லாம் இறையொலி இரசூல் உம்மதனம். உமை நான் பார்ப்பேனோ பார்த்தாலும் மறப்பேனோ, உமை நான் பார்ப்பேனோ பார்த்தாலும் மறப்பேனோ, வருவீரே எஜமானரே, உம்மதனம் தருவீரே எஜமானரே. கண்ணெல்லாம் கண்மணி காரும் நபி உம் முகம், இறைவெல்லாம் இறையருள் இரசூல் உம்மதனம். உமை நான் பார்ப்பேனோ பார்த்தாலும் மறப்பேனோ, உமை நான் பார்ப்பேனோ பார்த்தாலும் மறப்பேனோ, வருவீரோ எஜமானரே, உம்மதனம் தருவீரே எஜமானரே. அலையாக நான் மாறி உமை தேடி வந்தேன், கரையோரம் காணாமல் ஏமாற்றமடைந்தேன். அலையாக நான் மாறி உமை தேடி வந்தேன், கரையோரம் காணாமல் ஏமாற்றமடைந்தேன். ஓயாமல் உமை தேடி நாளெல்லாம் அருவேனே, ஓயாமல் உமை தேடி நாளெல்லாம் அருவேனோ, என்றோர் நான் காண்பேனோ, உம்முகத்தை நபியே நான் காண்பேனோ. கண்ணெல்லாம் கண்மணி காரும் நபி உம்முகம், நினைவெல்லாம் இறையொலி இரசூல் உம்மதனம். உமை நான் பார்ப்பேனோ பார்த்தாலும் மறப்பேனோ, வருவீரோ எஜமானரே, உம்பதனம் அருள்வீரோ எஜமானரே. மேகத்திடம் எந்தன் பெயர் சொல்லி அனுப்பி உங்கள் ரவுலா முன்னால் முறையீடச் சொன்னேன். மேகத்திடம் எந்தன் பெயர் சொல்லி அனுப்பி உங்கள் ரவுலா முன்னால் முறையீடச் சொன்னேன். மேகம் வந்ததோ எந்தன் பெயர் சொன்னதா, மேகம் வந்ததா எந்தன் பெயர் சொன்னதா, நான் இங்கு கதறுகிறேன் நபியே என் கண் முன்னே வாரீரோ. உம் திசையில் மறையும் சூரியனை அனுப்பி காதல் ஹபீபே உம் வருகை எதிர்பார்த்தேன். உம் திசையில் மறையும் சூரியனை அனுப்பி காதல் ஹபீபே உம் வருகை எதிர்பார்த்தேன். இரவெல்லாம் விழித்திருந்தேன் அதிகாலை எதிர்பார்த்தேன். இரவெல்லாம் விழித்திருந்தேன் அதிகாலை எதிர்பார்த்தேன். சூரியனும் உதிக்கின்றதே, ஏமாற்றம் பதில் சொல்லாமல் மறைகின்றதே. கண்ணெல்லாம் கண்மணி காரும் நபி உம்முகம், நினைவெல்லாம் இறையொலி இரசூல் உம்மதனம். உமை நான் பார்ப்பேனோ பார்த்தாலும் மறப்பேனோ, வருவீரோ எஜமானரே, உம்பதனம் அருள்வீரோ எஜமானரே. மானதனின் தவிப்பினை அறிந்தே பிணையானீர், கண்மணியே எந்தன் மன காதல் வலி தீர்ப்பீர். மானதன் தவிப்பினை அறிந்தே பிணையானீர், கண்மணியே எந்தன் மன காதல் வலி தீர்ப்பீர். காலமெல்லாம் காணாமல் உம்பதனம் சேராமல், காலமெல்லாம் காணாமல் உம்பதனம் சேராமல் இரவெல்லாம் பகலானதே. நபியே எம் நினைவெல்லாம் உமை தேடுதே. கண்ணெல்லாம் கண்மணி காரும் நபி உம்முகம், நினைவெல்லாம் இறையொலி ரசூல் உம்மதனம். உமை நான் பார்ப்பேனோ பார்த்தாலும் மறப்பேனோ, உமை நான் பார்ப்பேனோ பார்த்தாலும் மறப்பேனோ, வருவீரோ எஜமானரே, உம்மதனம் அருள்வீரோ எஜமானரே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.